இன்றைக்கி நம்ம பார்க்கலாங்க, நிறைய பேர் டெக்னாலஜியை வர்ஷிப் பண்ணக்கூடியவங்களா ஆகிட்டாங்க. அதாவது தொழில்நுட்பத்தை முழுமையாக வழிபடக்கூடியவர்களாக ஆகி ஆகிட்டாங்க. அது ஒரு சபப் தானே தவிர அது ஒரு காயா கிடையாது. அதுவுமே அல்லாஹ் அனுமதித்தால்தான் இவ்வளவு விஷயங்களையும் நாம் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு கண்டுபிடித்திருக்கிறோம். இன்றைய உலகத்தில் தொழில்நுட்பம் வந்து ஒரு கருவி, டூலாக இருக்க வேண்டியது சிலரிடம் வழிபாட்டு பொருள் போல மாறிடுச்சுங்க. அவங்க தொழில்நுட்பமே தங்களை காப்பாற்றும் என நம்புகிறாங்க. முழுமையாக அதன் மீது தவக்குல் வைக்கிறாங்க, சார்ந்து இருக்கிறாங்க. அதனை இழப்பதற்கான பயம் அவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்குது. அல்லாவின் பயத்தை விட அதிகமாக இருக்குது இந்த பயம். சிலர் முழுமையான நம்பிக்கை மற்றும் அடிமைத்தனத்தை அதுக்கே கொடுத்துட்றாங்க. இது ஷிர்க் எனப்படும் மிகப்பெரிய பாவத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு விஷயம். அல் குர்ஆன் இதை நிறையவே மறுக்குது. அல்லாஹ் தான் அல்லாஹ் அனைத்தையும் படைத்தவன், அனைத்திற்கும் காவலன் அவன்தான். நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, சூரத்து ஜுமர்ல படைப்பதும் கட்டுப்படுத்துவதும் அல்லாஹ் மட்டும்தான். எனவே இயந்திரங்கள், அறிவியல், தொழில்நுட்பம் ஆகியவை சுய அதிகாரமுடையவை கிடையாது. அவை அல்லாஹ் அனுமதித்த அளவுக்கு தான் செய்கின்றன. இரண்டாவது முக்கிய விஷயம், அல்லாஹ்வுக்கு இணைகளை அமைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். தொழில்நுட்பத்தை அல்லாஹ்வுக்கு மாற்றாக நம்புவது ஒரு வகையான ஒரு இணை வைத்தல் தான். உலக வலிமையுடைய ஒரு மாயை தான் இதெல்லாம். அவங்களை படைத்த அல்லாஹ் அவர்களை விட வலிமையானவன் என்பதை அவங்க காணவில்லையா என்று அல்லாஹ் கேட்குறான் சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்தில். இது வந்து தமது தொழில்நுட்ப வலிமை பெருமைப்படும் நாடுகளுக்கு, பழைய ஆத் மக்களுக்கும் ஃபிரௌனுக்கும் பொருந்துகிறது. சுன்னால இதுக்கான மறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவக்குல் சம்பந்தமான ஹதீஸ் நம்ம நிறையவே பார்த்துருப்போம் இல்லைங்களா. நீங்கள் அல்லாஹ்வின் மீது சரியான முறையில் தவக்குல் வச்சிங்கன்னா, நம்பி நம்பி ஒப்படைத்திருந்தால், சார்ந்திருந்தால், பறவைகளுக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான் இல்லையா, அது போல் உங்களுக்கு உணவு கிடைக்கும் என்று நம்ம இந்த ஹதீஸை படிச்சிருப்போம். இது இங்கே வந்து உண்மையான ஸோ தவக்குல் என்பது அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும், இந்த தொழில்நுட்பங்கள் மீது அல்ல. அதில் பலன்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் அதை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதுடன் சரியான முறையில் அதை பயன்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வாட்டி எச்சரிக்கிறாங்க. புகாரி முஸ்லீம்ல ஹதீஸ்களை பார்க்கலாம். முன்பிருந்தவங்களை நீங்கள் ஜானுக்கு ஜான் முழனுக்கு முழம் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னாங்க இல்லைங்களா. இன்றைய முஸ்லிம்கள் மேற்கு உலகின் தொழில்நுட்ப நம்பிக்கையை குருட்டுத்தனமாக பின்பற்றுவது இதை வந்து நமக்கு இந்த எச்சரிக்கையை நமக்கு நினைவூட்டுதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எச்சரியை எச்சரிக்கையை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இந்த டீவியேஷன் இஸ்லாமிய அக்கீதால இந்தந்த பெயர்களில் அழைக்கலாம். ஷிர்குல் அஸ்பாப் என்று அழைக்கலாம். காரணங்கள் மீது காரணம் சார்ந்த ஷிர்க், அதாவது தொழில்நுட்பம், மருந்து போன்ற காரணிகள் வந்து அல்லாவை அன்றி சுயமாக செய்கின்றன என்று நம்புவது. அடுத்தது வந்து தாகூத், அல்லாவை விட்டு வேறு எதையும் அதிகப்படியாக நம்புதல் அல்லது கீழ்ப்படிதல் என்ற கோணத்திலும் இது வரும். அடுத்தது உபூதியா, அது அடிமைத்தனம், வழிபாடு, நம்பிக்கை, பயம், முழுமையான அடிமைத்தனத்தை அல்லாவை விட்டு பிற பொருட்களுக்கு கொடுப்பது, இந்த கான்செப்ட்லேயும் அது வரும். சில நவீன உலமாக்கள் இதை வந்து இபாதத்துல் தக்னியா என்று சொல்றாங்க, தொழில்நுட்ப வழிபாடு என்று சொல்றாங்க, அஸ்ரல் மஅதியா என்றும் சொல்றாங்க, பொருளாதார யுகம் என்றும் இதை சொல்றாங்க. ஸோ சமநிலையான பார்வை என்பது என்னன்னா, இஸ்லாம் தொழில்நுட்பத்தை மறுக்கல, ஆனால் இறுதி நம்பிக்கை, பயம், எதிர்பார்ப்பு வைக்கும் இடம் அல்லாவாக மட்டும்தான் இருக்கணும். அல்லாவின் மீது மட்டும்தான் இதெல்லாம் இருக்கணுமே தவிர தொழில்நுட்பம் ஒரு கருவிதான், இறுதி இலக்கு அது கிடையாது. ஸோ தொழில்நுட்பத்தை வழிபடுவது வந்து ஒரு நவீன ஷிர்க் என்று சொல்லலாம், ஷிர்குல் அஸ்பாப் என்று சொல்லலாம். குர்ஆன் சொன்னாக தெளிவாக பல இடங்கள்ல இதை பற்றி சொல்லுகிறது. ஸோ முஸ்லீம் அவர்களுடைய உண்மையான நம்பிக்கை அல்லாவின் மீது தான் இருக்கணுமே தவிர தொழில்நுட்பம் ஒரு சோதனை கருவி தான்.